Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இன்னைக்கு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, கோபியை மீட் பண்ணுறதுக்கு செழியன் போயிருக்காரு. செழியன் போயிட்டு கோபிகிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு அந்த ஆஃபீஸ் போகிறதுக்கே பயமாக இருக்குப்பா, அது மட்டும் இல்லாமல் எனக்கு எப்போ அந்த வேலை போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இழக்கிற மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவருக்குள்ளே இருக்கிற பயத்தை இவர் அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கு அவங்க அப்பா சூப்பராக மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு. என்னென்னா, நீ வந்து கண்டிப்பாக இந்த வேலையை விட மாட்ட, உன்னையும் இந்த கம்பெனி விடாது, ஏன்னா நீ அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பர்சன். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலை இல்லைன்னா கண்டிப்பாக வேறு வேலை உனக்கு கிடைக்கும், அதுக்கு நான் கேரண்டி, நான் உனக்கு வேலை கண்டிப்பாக வாங்கி தருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க அப்பா சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கு செம்ம டேலண்டான பர்சன், கண்டிப்பாக நீ ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணினா அந்த கம்பெனிக்கு நீ தான் அட்வான்டேஜாக இருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க செம்ம பூஸ்ட்டாக வந்து அவங்க அப்பா பேசிகிட்டு இருக்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்கிறேன்னா, 2-3 கம்பெனியாக வேலைக்கு இப்போ இன்டர்வியூ போயிட்டு ஆனால் செலக்ட் ஆகலப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டு இது தானே செலக்ட் ஆகல, அதுக்கே நீ ஹோப்பை விட்டுட்டியா, அதாவது நம்பிக்கை விட்டுட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் இதனால் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய வீடியோஸ் தான் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவங்க ரெண்டு பேரும் செம்ம டீசெண்டாக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் போகிறப்போ என்ன நடக்கும் தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். Okay friends, thank you.